உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கை ரத்து செய்திருக்கிறது. அந்த வழக்கு பாஜகவினுடைய ஒரு நபரால் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்றும், அவர் பல அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு முதலமைச்சர் பதவியிலிருந்து பல விஷயங்களுக்காக சிறை சென்றவர் என்றும், அதனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பல விதிகளை மீறிய காரணத்தினால்.
Sir post.
வணக்கம். உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கை ரத்து செய்திருக்கிறது. அந்த வழக்கு பாஜகவினுடைய ஒரு நபரால் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும், அவர் பல அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு முதலமைச்சர் பதவியிலிருந்து பல விஷயங்களுக்காக சிறை சென்றவர் என்றும், அதனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பல விதிகளை மீறிய காரணத்தினால் அவர் கண்டிப்பாக முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கையுடன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக 2 பேர் கொண்ட நீதிமன்ற குழு நிராகரித்திருக்கிறது. இந்த நிராகரிப்பிற்கு பின்னர் இந்த வழக்கை தொடர்ந்ததும் டெல்லி ஹைகோர்ட்டில் தொடர்ந்த வழக்கு, அதாவது இந்த வழக்கை தொடர்ந்தவரும் இதற்கு முன்னதாக இதே போன்ற ஒரு வழக்கை தொடர்ந்தவரும் ஒரே ஆள்தானா என்கின்ற விஷயத்தை விசாரணை செய்திருக்கிறார்கள். அதில் 2 பேர் வேறு வேறு நபர்கள் என்று ஒட்டுமொத்தமான முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியில் நீடிப்பது அவருடைய இது, அதாவது இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் டெல்லி எல்ஜி தான் இதற்கு ஏதாவது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தற்போது கூறியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும், முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழே இறக்கிவிட்டால் டெல்லியை கைப்பற்றி விடலாம் என்கின்ற கனவில் இருக்கிறது. குறிப்பாக டெல்லியை பிடிக்காதது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியாவுடைய தலைநகரத்தில் ஆட்சி செய்யவில்லை என்றால் வேறு எந்த மாநிலத்தில் ஆட்சி செய்து என்ன பிரயோஜனம் என்கின்ற எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அதனால்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது முடக்கிவிட்டு அங்கே பாஜக ஆட்சி அமைக்கலாம் என்கின்ற எண்ணிக்கையில் என்ற நம்பிக்கையில் இவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் படுபயங்கரமாக மிக உறுதியுடன் இருக்கிறார்கள். இந்த முறை பாஜகவை வேரோடு அறுத்து தள்ளுவோம் என்று. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியினுடைய பல தலைவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், அதன் பின்பு சத்யேந்திர ஜெயின் ஆகியோரை ஒட்டுமொத்தமாக சிறையில் வைத்திருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியினுடைய பெரிய தலைவர்களை சிறையில் வைத்து விட்டால் இவர்கள் ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மியினுடைய வாயை மூடிவிடலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது வெளியே வந்துவிட்டார். சஞ்சய் சிங் ஏற்கனவே பெயிலில் வெளியே வந்துவிட்டார். மணீஷ் சிசோடியாவும் சத்யேந்திர ஜெயினும் ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான நீதியை கண்டிப்பாக நீதிமன்றங்கள் பெற்றுத்தரும். அரவிந்த் கெஜ்ரிவால், சஞ்சய் சிங், மணீஷ் சிசோடியா போன்ற வழக்கில் நீதிமன்றம் கேட்பது அவர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் எங்கே அப்படிங்கிறதான் கேட்டிருக்கிறார்கள். பண மோசடி நடத்தியிருந்தால் அந்த பணத்தினுடைய ஆதாரம் எங்கிருந்து, அந்த பணம் எங்கே சென்றிருக்கிறது என்றெல்லாம் விசாரித்து அதனுடைய ஆதாரங்கள் எங்கே என்று நீதிமன்றங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. எப்படியாவது கெஜ்ரிவாலை கீழே தள்ளிவிட வேண்டும். கெஜ்ரிவால் இப்போ ரீசெண்டா பேசியிருந்தார் இல்லையா? கெஜ்ரிவால் ஜெயிலிலிருந்து வந்ததற்கு பிறகு மக்கள் முன்னால் ஒன்று கூடி அவர் பேசிய முதல் பேச்சில் அவர் கூறியதாவது: என்னுடைய ரத்தத்தையும் என்னுடைய உடலையும் டெல்லி மக்களுக்காக நான் சமர்ப்பித்திருக்கிறேன். நாங்கள் கூறிய அனைத்து வாக்குறுதிகளையும் உங்களுக்காக நடத்துவோம். பாஜக மிகப்பெரிய அளவில் பயந்து போய் என்னை சிறையில் வைத்திருக்கிறார்கள். என்னை சிறையில் வைத்து விட்டால் இவர்களுக்கு எதிராக பேச யாரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டு கனவில் கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது கண்டிப்பாக உடைந்து சுக்குநூறாகிவிடும் என்கின்ற பேச்சை அவர் பேசியிருக்கிறார். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக 2-3 தவணைகளாக வழக்குகள், அதாவது கெஜ்ரிவாலை எப்படியாவது முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்கின்ற வழக்கை ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் பாஜக எத்தனை முறை இதனை திரும்ப திரும்ப செய்கிறது, எத்தனை முறை உச்சநீதிமன்றம் அதனை நிராகரித்து நீதிக்கு புறம்பாடாக அல்லது நீதிக்கு முரண்பாடு இல்லாமல் நீதியை நிலைநாட்ட துடிக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.